புதுதில்லியில் நாளை நடைபெறவுள்ள RSS அமைப்பின் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். RSS எனப்படும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் நாட்டில் ஒற்றுமையை உருவாக்க அளித்த உயரிய பங்களிப்பு, கலாச்சார மேம்பாட்டுக்கு அளித்த பங்களிப்பு மற்றும் அதன் மரபை இளைய தலைமுறையினருக்கு எடுத்துரைக்கும் வகையில் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொண்டாட்டத்தில் தேசத்திற்காக RSS பங்களிப்பின் சிறப்பை கௌரவிக்கும் வகையில் சிறப்பு நினைவு தபால் தலை மற்றும் நாணயத்தை பிரதமர் narendramodi வெளியிடுகிறார். இந்தியாவின் மருந்து பொருட்கள் ஏற்றுமதி இவ்வாண்டு இறுதிக்குள் $30 பில்லியன் கடக்கும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச அரசு மற்றும் உயிரி தொழில்நுட்பத்துறை இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உரையாற்றிய அவர், இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் சுகாதார பிரச்சினைகளுக்கு குறைந்த செலவில் தீர்வு அளிக்கும் நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றும் என்று குறிப்பிட்டார். மருந்து பொருட்கள் உற்பத்தியை பொறுத்தவரை இந்தியா உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக திகழ்வதாக பெருமிதம் தெரிவித்த அவர், இங்கு தயாரிக்கப்படக்கூடிய தடுப்பூசிகள் 200க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறினார். திருவண்ணாமலை மாவட்டம் ஏந்தல் புறவழிச்சாலையில் இளம்பெண்ணை அவரது சகோதரி கண்முன்பே காவலர்கள் 2 பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக வெளியான செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய காவலர்களே இந்த கொடுமைக்கு வித்திட்டிருப்பது கண்டனத்துக்குரியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய காவல்துறையிடமிருந்தே தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் நிலைக்கு பெண்களை திமுக அரசு தள்ளியிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த பெண்ணுக்குரிய சிகிச்சை அளிப்பதுடன் இத்தகைய கொடுஞ்செயலில் ஈடுபட்ட காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை விரைவில் சந்திக்க இருப்பதாக தவெக தலைவர் விஜய் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் நடந்து 3 நாட்களுக்கு பிறகு அக்கட்சியின் சமூக வலைதளத்தில் அவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமது வாழ்க்கையில் இப்படியொரு வலிமிகுந்த நேரத்தை சந்திக்கக்கூடும் என்று தாம் எதிர்பார்க்கவில்லை என்றும் மனது முழுக்க வலியை அனுபவிப்பதாகவும் கூறியுள்ளார். மக்களின் பாதுகாப்பே முக்கியம் என்று குறிப்பிட்டுள்ள விஜய், மக்களுக்கு அனைத்து உண்மைகளும் தெரியும் என்று தெரிவித்துள்ளார். தம் மீது எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் முதலமைச்சர் எடுக்கட்டும் என்றும் தொண்டர்கள் மீது கை வைக்க வேண்டாம் என்றும் விஜய் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட தவெக நிர்வாகிகள் இருவரையும் அக்டோபர் 14ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைப்பதற்கு கரூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் தொடர்பான வழக்கில் நேற்று தவெக கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன், கரூர் நகர நிர்வாகி பவுன்ராஜ் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இன்று கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை அக்டோபர் 14ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைப்பதற்கு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் பாதுகாப்புடன் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
விஜயின் கரூர் பிரச்சாரத்தின் போது தவெக கட்சித் தொண்டர்கள் விதிகளை மீறி செயல்பட்டதாக அரசு தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் குறித்து அரசு உயர் அதிகாரிகள் அமுதா மற்றும் தீரஜ்குமார் இன்று தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது வேலுச்சாமிபுரத்தில் நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டதாகவும் 10,000 தொண்டர்கள் பங்கேற்பார்கள் என்று அக்கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்பட்டதாகவும் கூறினார். 50 பேருக்கு ஒரு காவலர் என்பதற்கு பதிலாக 20 பேருக்கு ஒரு காவலர் என்ற விகிதாச்சாரத்தில் முழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டதாக தெரிவித்தனர். ஆனால் பிரச்சாரம் தொடங்கியது முதல் தொண்டர்கள் விதிகளை மீறி செயல்பட்டதாக குற்றம் சாட்டியதோடு இது தொடர்பான வீடியோ ஆதாரங்களையும் வெளியிட்டனர். மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது, துரோணாச்சாரியா விருது உள்ளிட்ட விருதுகளுக்கு விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தகுதியான விளையாட்டு வீரர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் அடுத்த மாதம் 28ஆம் தேதிக்குள் அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தங்களது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக பாரா தடகளத்தின் வட்டு எறிதலில் இந்திய வீரர் யோகேஷ் கத்துனியா வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். தில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான 12வது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நடந்து வருகிறது. இதில் ஆண்களுக்கான வட்டு எறிதலில் யோகேஷ் கத்துனியா 42க்கு 49 மீட்டர் தூரம் வட்டு எறிந்து வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். இதேபோல் ஆண்களுக்கான ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் ரிங்கு ஹூடா 66க்கு 37 மீட்டர் தூரம் எறிந்து தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். மற்றொரு இந்திய வீரர் சுந்தர் சிங் குர்ஜார் ஈட்டி எறிதலில் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் அமெரிக்காவில் 100% வரி விதிக்கப்படும் என்று அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை ட்ரம்ப் வெளியிட்டு வருகிறார். பல்வேறு நாடுகளுக்கு பரஸ்பர வரி என்ற பெயரில் கூடுதல் வரிகளையும் அவர் விதித்துள்ளார். இந்நிலையில் தனது சமீபத்திய அறிவிப்பின் மூலம் திரைத்துறையினரையும் அவர் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். இது தொடர்பாக குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், திரைப்பட தயாரிப்பு தொழில் அமெரிக்காவிடமிருந்து திருடப்படுகிறது என்றும் ஹாலிவுட் தலைநகர் கலிபோர்னியா இதனால் கடுமையாக பாதிப்படைந்துள்ளது என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் அமெரிக்காவில் 100% வரி விதிக்கப்படும் என்று அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆனால் இந்த வரி எப்படி அமல்படுத்தப்படும் என்று இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை.